நாய்க்கிறியா, நானும் ஊருக்குள்ள எத்தனையோ மூஞ்சி பார்த்திருக்கேன். ஆனா உங்க மூஞ்சி மாதிரி வளவளா முள முளான்னு இருந்ததே இல்ல. கத்தி வைக்கிறதும் தெரியல, எடுக்கிறதும் தெரியலங்கன்னா அவ்வளவு நைஸா இருக்கு. இந்த மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா தேவையில்ல.
ஏய் ஏய், எங்கடா கத்திய வச்சுட்டு கடன் கேட்கிற?
எங்களுக்கு கிளைமேக்ஸ் இங்கதாங்க.
டேய், அஞ்சு மரக்கா பத்து மரக்கா அரிசி கேட்டீங்கன்னா பரவாயில்ல, ஐயாயிரம் ரூபாய் கேட்கிற அளவுக்கு வந்துட்டியே. விரலுக்கு தகுந்த வீக்க வேணும்டா.
ஐயோ சாமி, நீங்க அப்படி சொல்லக்கூடாதுங்க. உங்களை நம்பி ரெண்டு மாடு வேலை பேசிட்டேன். அதை வச்சு நான் எப்படியாவது பொழைச்சிக்கிறேன். நீங்க இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சாமி.
டேய் டேய் டேய், காலை விடுறா, காலை விடுறா.
சாமி, நான் காலை விட மாட்டேன் சாமி. நீங்க கொடுத்தா தான் போவேன். நான் விட மாட்டேங்க சாமி.
டேய், யாரா அவன்? இவனை பிடிங்கடா.
சாமி, நான் விட
ஐயோ
டேய், காலை விடுறா.
மாட்டேங்க சாமி.
ஐயோ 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 ஐயோ, ஒண்ணும் ஆகல.
என்னடா ஆச்சு?
நம்ம ஊர்ல ஹரியானா லாட்டரிக்கு பதினஞ்சு லட்சம் விழுந்திருக்கு. ஏண்டா நம்ம லாட்டரி சீட் வாங்கணும்ல, அது எங்க இருக்கு?
ஆமா, வீட்டுல இருக்கு.
வீட்டுல இருக்கா? நம்ம ஊர்ல இல்ல விழுந்திருக்கு. நம்பராவது இருக்கா?
நம்பர் எழுதி வச்சிருக்கல.
எடுங்க எடுங்க எடுங்க. எடுத்துட்டீங்களா?
ஆ, எடுத்துட்டேன்.
எச்சு முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு.
முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு.
ஐயோ உங்களுக்கு தான்.
ஐயோ எனக்கு தான்.
இந்த பாருங்க,
ஐயோ ஐயோ, பதினஞ்சு லட்சம் கொண்டாங்க. எச்சு முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு. ஐயோ எனக்கு தான் அடிச்சிருக்கேன்.
ஆளு காலு மாத்தி மாத்தி நம்பர் பாக்காதீங்கடா, சோப்பு காயத்துக்குள்ள சரைங்கடா.
எது என்ன சிறைங்கடா சுரைங்கடாங்கிற? I am also லட்சாதிபதி. என்ன சொன்ன? ஐயாயிரம் ரூபாய் கேட்டதுக்கு பிச்சை காசு அது இதுன்னு என்னென்னமோ சொன்னீங்க. You want money one lakh two lakh, அதுக்கு மேல வேணா அஞ்சு பத்து தூக்கி போட போய்கிட்டு போறியா? என்ன நான் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு உட்கார்ந்து எழுந்துரு. ஏ பொம்மை எழுந்துரு.
டேய் என்ன?
Hey, stand up man.
டேய் சிங்காரம், என்னடா இது? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
ஓ மகன் கிட்ட தான் ஜக்கம்மா.
ஜக்கம்மாவா?
பின்ன உன் பேர் என்ன பொக்கம்மாவா?
ஏண்டா என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டியா நீ?
உன் பேர் என்ன? உன் பாட்டி பேரு, பாட்டியோட பாட்டன் பேரு, எல்லார் பேரையும் சொல்லுவேன். எல்லாரும் லைனா வந்து என் முன்னாடி இப்படி கை கட்டி நிக்கணும் ஜக்கம்மா.
டேய், யாருகிட்ட நான் என்னடா பேசுறேன்?
ஹேய், கை வச்ச நீ ஒரு லட்சாதிபதியை கை நீட்டி அடிச்சிட்ட.
உன்னை தொலைச்சு போட. டேய்,
நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
டேய் இருடா, நீ கொஞ்சம் சும்மா இரு. அவனுக்கு பைத்தியம் கித்து புடிச்சு போச்சா என்னமோ தெரியல. என்னடா ஆச்சு அவனுக்கு?
அவருக்கு லாட்டரி சீட்டு விழுந்திருக்குங்க.
லாட்டரி சீட்டா?
I am fifty lakhs owner.
பிட்டி இல்லாசா?
அண்ணா தமிழ்ல சொல்லுங்கண்ணே.
அச்சா, தமிழ்ல நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு.
பதினஞ்சு லட்சம்.
பதினஞ்சு லட்சமா இவனுக்கா?
Shut up your mouth. ஆற பார்த்து அவனுக்கா இவனுக்காங்கிற, இவர் அவர்னு சொல்லணும் தெரியுமா உனக்கு?
அடங்கப்பா,
பென்ஸ் பென்ஸ் கார் தெரியுமா உனக்கு?
இல்லைங்கோ.
ஒரு கிலோமீட்டர் நேரத்துக்கு இருக்கும். முன்னாடி சக்கர மாட்டு ரவுண்டா இருக்கும். அதெல்லாம் நீ எங்க பாத்துருக்க போற? நீ கட்ட வண்டி கடகரா வண்டிலையும் போனவ. இது கிட்ட நமக்கு என்னடா பேச்சு? வாடா. ஏண்டா ஹரியானா லாட்டரி அடிச்சிருக்க, பணம் வாங்குறதுக்கு ஹரியானாக்கே போகணுமா?
நம்ம ஊர் பேங்க்லயே கொடுப்பாங்கண்ணே.
அவ்வளவு வசதி பண்ணிட்டாங்களா?
ஆமா, அவ்வளவு ஐநூறு ரூபா தரல.
சிங்காரம், அவசரமா உன்னதான் தேடிட்டு வர்றேன்.
எதுக்கு?
சேவிங் பண்ணதான்.
டேய் சொல்றேன்.
யோ, இனிமே யாருக்கும் ஜாமீன் பண்ண மாட்டாரு.
ஏன் சேவிங் பண்ண?
டேய் சேவி பண்ண முடியாதுன்னா என்னடா லொல்லு பண்ற? போடா.
போயா, அதான் சொல்றாருல
போடா போடாங்கற லொள்ளு பண்றான் பாரு.
அண்ணே. இந்த சனியை பிடிச்ச பெட்டி இருக்கனாலதான் போற வரவெல்லாம் சேவ் பண்ண சொல்றான். இதை தூக்கி ஆத்துக்குள்ள போடுங்க.
போடா. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க, இது ஆத்துல போட சொல்றியே.
அண்ணே இனிமே உங்க தகுதியை வேற கொடுங்கண்ணே.
டேய் வேணாண்டா.
விடுங்கண்ணே, விடுங்கண்ணே, அண்ணா விடுங்கண்ணே.
டேய் இருக்கிறது ஒரு பட்டிடா. டேய்
தூ தூ தூ. இந்த அழிக்கிடம்ல யாருமே எடுக்க முடியாது. வாங்கண்ணே, வாங்கண்ணே.
என்னடா? ஏய் சம்சாரம், என்னடி பண்ணிட்டு இருக்க?
என் தலையை எழுத்து கிழிஞ்ச துணியை தச்சுக்கிட்டு இருக்க.
கிழிஞ்ச துணியா? இனிமே நீ இந்த ஒட்டு போட்ட புடவை எல்லாம் கட்டக்கூடாது.
ஐயோ,
இனி நீ கட்டு போறது பட்டு புடவை, பாரின் புடவை தான். ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு லட்சாதிபதி வீட்டுல இருக்க வேண்டிய மாதிரியாடா இருக்குது. டேய் பாரா, இது பொட்டியாண்டா பொட்டி. தூக்கி தூர போட. ஆச்சரியமா பார்த்த பாரு, அலுமினிய டப்பாவெல்லாம் வச்சுட்டு. ஐயோ டேய் பாரா, இது நான் உட்கார சேரண்டா இது.
என்ன மாமா, என்ன ஆச்சு?
டேய் டேய் சுரா,
அண்ணனுக்கு அதிர்ஷ்டம் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. இந்த ஊர்லயே அண்ணன் பெரிய பணக்காரரு.
என்னங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
அடியே லாட்டரி சீட்ல பதினஞ்சு லட்சம் விழுந்துருச்சுடி.
ஐயோ, கடவுள் கண்ணை திறந்துட்டாருங்க.
கடவுள் கண்ணை திறக்கலடி, ஹரியானா லாட்டரி சீட்டு கண்ணை திறந்துருச்சுடி.
ஏன்னா இந்த பதினஞ்சு லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
கேக்குறான் பாரு கேரப்பைய மாதிரி ஒரு கேள்விய. பதினஞ்சு லட்சத்துக்காடா செலவு இல்ல, இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் எடுக்கலாம்ண்ணே, அப்புறம் வாங்கிக்கலாம்ண்ணே.
சரி, இந்த தெருவாத என்ன விலைன்னு கேளு. ஐயோ, இப்ப நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
ஆட இந்த லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றதா, இந்த குட்டிச்சோத்து மாதிரி இருக்கிற வீட்டை இடிச்சு தள்ளிட்டு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஒரு பங்களா, வீடு பூரா ஏசி, கார் ஏசி, கக்கூஸ் ஏசி, கண்ட இடமெல்லாம் ஏசி, ஏசியோ ஏசி, அதுக்கு மேல டிவி, அதுக்கு மேல antenna, extra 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 extra.
ஆ ஆ ஆ ஆ அண்ணே அப்படி எனக்கு சிங்கிள் ரூமு.
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய. உன் உடம்புக்கு சிங்கிள் ரூம் தாங்க மாடா, டபுள் ரூம் எடுத்துக்கடா.
சரிண்ணே, அதுல எனக்கு ஏசியும் உண்டு தானே?
ரொம்ப வாசிக்காத. நீயும் நானும் ஒரே ஏசியில் இருந்தா அப்புறம் என் ரேஞ்ச் என்ன, உன் ரேஞ்ச் என்ன, என் ரேஞ்ச் என்ன? உனக்கா லாட்டரி டிக்கெட் விழுந்தது? நீ ஏன் லட்சாதிபதி?
உங்களுக்கு தான், நீங்க தான்.
யாரா லட்சாதிபதி? ஏய், அந்த லாட்டரி டிக்கெட் எடுத்து வா, பேங்க் போகணும், பணம் வாங்க.
ஐயோ, அதை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லைங்க.
என்னது ஞாபகம் இல்லையா? ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா. நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. பதினஞ்சு லட்சம் பேங்க்ல ஐநூறு ரூபாய் தாளா எண்ணிட்டு இருக்காங்கடி.
ஆ, ஞாபகம் வந்துடுச்சு.
எங்க
வீட்டுக்குள்ளதான் வச்சிருக்கிறேன்.
வீட்டுக்குள்ள தான்டா வச்சிருக்கேன்.
ஆ, வாங்க வாங்க.
வா ராஜா, இந்த தெரு என்ன விலைன்னு கேளு.
அண்ணே உங்க தகுதி தெரு வேணாம்ண்ணே, ரோடு வாங்கிக்கிறோம்ண்ணே.
ஐயோ, உங்ககிட்ட தான் அடம் புடிப்பிய, வாங்கி போட்டா பின்னால உதவும்டா.
அண்ணா வாங்கிக்கலாண்ணே, போங்கண்ணே போங்க.
ஏய் சொன்ன கேளுங்கடா.
மெட்ராஸ்ல போய் மவுண்ட் ரோட்டை வாங்கிடுவோம். வர்ற பஸ் எல்லாம் மறைச்சு போடுவோம்.
தேடி பாருங்க. டேய் அங்க பாரு, நீ பாரு, இதுக்குள்ள பாரு பாரு.
தேடுங்க. ஐயோ பதினஞ்சு லட்சமாச்சே.
ஐயோ, இந்த பதினஞ்சு லட்சம் வாங்க வரைக்கும் எனக்கு தூக்கம் இருக்காது. ஐயோ பாருடா, நல்லா தேடுறா.
தேடுறல்ல. ஆ
பாரு, இதுக்குள்ள பாரு.
ம்
டேய் நல்லா கீழே பாரு. இதுக்குள்ள இல்லையாடி? டேய் சங்கு புங்கு நாடாத, எங்கடி?
ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. எங்க உங்க சவரப்பட்டி?
ஏ அதை ஏன்டி கேக்குற?
இல்லைங்க, பத்திரமா இருக்கட்டும், நான் அதுக்குள்ளதான் சொருகி வச்சேன்.
என்னது அதுக்குள்ளதான் சொறி வச்சியா?
ஆமாங்க, அது எங்கங்க?
எங்கங்க அந்த பொட்டி?
ஐயோ, நான் எவ்வளவோ சொன்னேன்டி. அடச்சே, கொண்டாங்க. அது சனி எதுக்குன்னு ஆத்துக்குள்ள போட்டிய புடிக்க போட்டாண்டி இந்த பாவி பையன்.
ஐயோ, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
எனக்கு வாச்ச பொண்டாட்டி இப்படி, வாச்ச தம்பி அப்படி. எவனாவதுக்கு சவரம் பண்ணியாவது பொழைச்சுக்கலான்னா ஒரு பொண்ணை கத்தி வாங்க கூட என்கிட்ட காசு இல்லையே ஆண்டவா. ஐயோ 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 ஐயோ.
என்னைய தலை வச்சிருக்கிற பந்தல்ல பாவக்கா கூடி பண்ண மாதிரி. இனிமே என் பார்பர் ஷாப்புக்கு நீ வர்றதுன்னா உன் செலவுல சீப் வாங்கிட்டு வரணும். திரும்ப
சின்ன கண்ணு, உங்ககிட்ட வேலைக்கு ஒரு பையனை சேர்க்கறதா சொன்னல, அவன் இவன் தான். சேர்த்துக்கப்பா.
ஆமாண்ணே, ஒரு வேலை போட்டு கொடுங்கண்ணே, உங்க காலுக்கு செருப்பா இருப்பேன்.
பின்ன கைக்கா செருப்பு போடுவாங்க. இந்த ருள்ளெல்லாம் பேசாத. இதுக்கு முன்னால எங்க இருந்த?
திருப்பதி, திருத்தணி, பழனிலங்க.
அங்க என்ன பண்ண?
ஸ்டெப்பு கட்டிங்க வெட்டிக்கிட்டு இருந்தாங்க.
அங்க எதுல ஸ்டெப் கட்டிங்? ஒரே டைப் கட்டிங் தானே?
அது இல்லைங்க, மூணு கோயிலும் மலை மேல தானே இருக்கு. அங்க போகும்போது ஸ்டெப்ல தானே போகணும். அந்த ஸ்டெப்ல உட்காந்து கட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஓ, ஓ ஸ்டெப் கட்டிங் அப்படியா? இங்க அப்படி இல்ல, கொஞ்சம் மண்டையில மசுறு விட்டு வெட்டணும், இல்லைன்னா ஒன்ன வெட்டி போடுவாங்க.
பழகுனா ரெண்டு மூணு நாள்ல சரியா போயிடுது.
இது என்ன உழவு மாடா பழகிக்கிறதுக்கு?
என்ன இருந்தாலும் உங்க ஆளு தானே.
ஓ, இது நம்மாளா? சரி, உன் குடும்பத்தை பத்தி சொல்லு. எப்படிப்பட்ட குடும்பம்?
எங்க குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா ஒரே வார்த்தையில சொல்லலாம்ங்க.
எப்படி?
எங்க அப்பா காவேரியில குதிச்சு தண்ணிக்குள்ள மொங்கி மூணு அவர் கழிச்சு வெளியில வந்தாருங்க. எங்க குடும்பத்தோட தம்மு எப்படிங்க?
எங்க அப்பா கிருஷ்ணா நதியில குதிச்சு மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் வெளியே வரல. அப்ப எங்க குடும்பத்து தம்மு எப்படி? அநேகமா கிருஷ்ணா நதி சென்னைக்கு வரும்போது அப்ப வருவார்.
அடேங்கப்பா, அப்பவா?
எப்பவா இருந்தா என்னடா, அப்ப வருவார்.
அண்ணே, உங்க கடையில ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா என் வாழ்நாள் பூரா மறக்கவே மாட்டேன்னு.
குடுக்கறேன். என் வாழ்நாள் முழுவதும் நான் மறக்க முடியாத அளவுக்கு நீ ஏதாவது பண்ணிட்டு போயிடாத.
ஆஹா
எதுவா இருந்தாலும் முன்ன கூடிய பேசிக்கிறது நல்லதுப்பா. தொழிலை கத்திட்டு ஸ்ட்ரைக் பண்ணுவியா?
ஆஹா ஆஹா, ஐயோ, அது எனக்கு தெரியவே தெரியாது.
கடைக்கு முன்னால மறியல், கல்லெடுத்து தெரிகிறது, உண்ணாவிரதம். வர்ற கஸ்டமர் கிட்ட கையை புடிச்சு கழுத்தமைக்கு சுளுக்கு எடுத்து காசு வாங்கிட்டு ஏத்தாப்புலயே கடை வைப்பியா?
ஐயோ, அது துரோகம்ங்க.
வையி, கொஞ்சம் தள்ளி வையி. எதிர்த்தாப்புலயே வச்ச இங்கிருந்தே கத்தி எறிஞ்சு உன் தலையை எடுத்துருவேன். என்னடா இது ட்ரெஸ்? சரி சரி, அழுகாத. வேற ட்ரெஸ் போட்டு வந்து கீழே சிந்துற முடியெல்லாம் அள்ளி போடு.
உங்களை மறக்கவே மாட்டேங்க.
டேய் நிமிரு, கையேடு, அப்படியே இரு. ரொம்ப குறுகாத, போ. ம், வாங்க சார், உட்காருங்க.
உட்காருங்க.
கட்டிங்க சேவிங்க?
டிஸ்கோவா பிரேக்கா?
மைக்கேல் ஜாக்சன் கட்டிங்க, ஜாக்கிஸ்தான் கட்டிங்க,
கவாஸ்கர் ஸ்டைலா, கபில் தேவ் ஸ்டைலா?
ரஜினி ஸ்டைலா, கமல் ஸ்டைலா?
அடேங்கப்பா, இவ்வளவு ஸ்டைல வெட்டுவீங்களா?
பின்ன எதுக்கு இங்க கூட்டம்? இவனை வச்சு நான் என்ன வித்தியா காட்டுறேன்? வெட்டு அப்படி. என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம், சிரசுக்கு மசுரே பிரதானம். தொப்பி கழட்டு.
நீ எதுக்கு பார்பர் ஷாப்புக்கு வந்த? இந்த இடத்துக்கு உனக்கு என்னையா சம்பந்தம்?
ஸ்டெப் கட்டிங் தான்.
செப்பனா எப்படி கொத்த சொல்றியா?
அப்படியே சிமெண்ட் வச்சு பூசிரு. பார், நீ எல்லாம் பல இடங்கள்ல படுத்து தூங்காத. அரை கிரவுண்ட் இடம் சும்மா இருக்குன்னு பிளாட் கட்டி குடியேறிடுவானுங்க. டேய் எந்திரா மேல வாடாங்க, வாடா வாடா. இந்த மண்டையில எங்கடா வெட்டுறது? போடா போடா. வாங்க. ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் என் கடைக்கு வந்துதான் ஆகணும்.
நல்ல ஒரு வெட்டுனே.
டேய் கத்தி நீட்டாதடா. அப்புறம் தேர்தல்ல உங்க ஆளு ஜெயிச்சிருவாரா?
தேர்தல் வர்ற வரைக்கும் எவையா காத்துக்கிட்டு இருப்பான். ஒரு இடைத்தேர்தல் வராமலா போக போது நாங்க ஜெயிச்சுட்டு போறோம்.
யோ, இடைத்தேர்தல் எப்படியா வரும்? ஜெயிச்ச ஆளுதான் ஸ்ட்ராங்கான ஆளாச்சே.
என்னையா சாங்கு, மனிதனுடைய காயத்தை சொல்ல முடியாதுயா.
காயத்தை பத்தி அந்த ஆள் சொன்னாக்கா ஏன் கண்ணத்துல காயத்தை போட்டியா?
என்ன வெட்டி விட்டானா? டேய் எருமை பாத்து பண்றா.
ஏங்க கத்தி புழங்குற இடத்துல அந்த ஆள் காயங்கயம்னு பேசலாமா?
நீங்க சேவிங் பண்ணும்போது இடையில சத்தம் வரக்கூடாது. அப்படி வந்தா முகத்தை கொத்தி போடுவேன். பண்றா.
ஏங்க ரத்தம் இவ்வளவு சிவப்பா இருக்கே, இது என்ன குரூப்பு?
எதுக்கு?
பெரிய பெரிய ஆளுங்களுக்கு தேவைப்படுது. நீங்க இருக்கிற இடத்த சொன்னீங்கன்னா நீங்க குடுக்கலன்னாலும் பரவாயில்ல, அவங்களே ஆள் வச்சு அடிச்சு எடுத்துக்குவாங்க.
சரி, இடைத்தேர்தல் வரும், அதுல உங்க ஆளு ஜெயிப்பான்னு எந்த நம்பிக்கையிலையா சொல்ற?
ஏதோ எனக்கு தோணுச்சு சொன்னேன்.
நான் சொல்றேன்யா, உங்க ஆளு ஜெயிக்க மாட்டான்.
நிச்சயமா சொல்றேன், எங்க ஆள் ஜெயிக்கிறார்.
போடா இவனே, யாரடா மடையா?
போடா மடையா. ஏய் அடிச்சு பல்லுலாம் உடைப்பேன்.
ஐயா, இது ஆயுதங்கள் புழங்குற இடம், தயவு செஞ்சு இங்க சண்டை போட்டுக்காதீங்க.
என்ன அடிச்சிட்டு இருக்க?
பெரிய டாங்கி பீரங்கி அணுக்குண்டு ஏவுகணை இதெல்லாம் புழங்குற இடம் உன் கடை.
ரெண்டு கத்தி ரெண்டு கத்திரிக்கோலை வச்சுக்கிட்டு போர்க்கருவிகள் இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆயுதங்கள் புழங்குற இடமா இது?
இவங்க சண்டைக்கு காரணம் நீங்க தானே.
நான் என்னடா காரணம்?
அரசியல் பேசக்கூடாதுன்னு போட மாட்டிட்டு நீங்க ஏன் பேசுனீங்க?
நான் எப்படி அரசியல் பேசினேன்?
நீங்க தானே கேட்டீங்க யார் ஜெயிப்பாங்கன்னு.
ஓ, அது அரசியலா? போடா மடையா. குதிரை ரேஸ் போறவங்களை கொடுத்தா யார் ஜெயிப்பான்னு கேக்குறோம், சீட்டாட போறவங்களுக்கு தான் நீ ஜெயிப்பான்னு கேக்குறோம். அது அரசியல் இவங்க நினைச்சிட்டா ஏன் தப்பா?
அண்ணே, ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா?
என்ன?
கத்தி பிடிச்சவன் கையும் சிறங்கு வந்தவன் கையும் சும்மா இருக்காதான். அது மாதிரி உங்க வாய்.
என் வாய் சிறங்கு வந்து வாய். அடிங்க.
ஐயோ.
ஏய், நான் கத்திரி எடுத்துட்டேன், யாரை எப்படி வெட்டுவேன்னு சொல்ல முடியாது. ஓடி போயிருங்க, போயிருங்கடா, போயிருங்கடா. டேய்.
அண்ணே, எல்லாரும் போயிட்டாங்களே, இப்ப யாருக்கு யார் செய்யறது?
எனக்கு நீ செய்ய, உனக்கு நான் செய்யறேன். உட்கார்றா, உட்கார்றா.
அண்ணே அண்ணே அண்ணே, வேலையை பாருங்கண்ணே.
இருடா. இங்க மட்டும் இந்த வேலை தான் பாத்துருக்கேன்.
கியூல நிக்கிறாங்கல்ல, அது அப்புறம் கவனிச்சுங்க.
அது சரி வர சொல்லு.
வாங்க.
இதுல உனக்கு யார் ஸ்டைல முடி வெட்டணும்? எம்ஜிஆர் ஸ்டைலு உனக்கு. டேய், உன் மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு, அப்படியே ஜனங்கிட்ட கொஞ்சம் காட்டு. இங்க பாருங்க, இவனுக்கு எம்ஜிஆர் ஸ்டைல்ல முடி வெட்டணுமா? டேய், அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசைப்படாத. வேற யார் ஸ்டைல் வேணும்னு சொல்லு.
வா.
சத்யராஜ் ஸ்டைலா? எந்திரா. அவர் ஹைட் என்ன தெரியுமா? ஆறு அடி ரெண்டு அங்குலம். உன் ஹைட்டு மூணு அடி. தண்ணி குடுக்கிற தவக்கல மாதிரி இருக்கிற உனக்கு சத்யராஜ் ஸ்டைலா? உன் காசே வேணாம். டேய் தண்ணிக்கு முடிச்சு வந்துட்டானுங்க.
போடா. ஐயோ அண்ணே, அப்புறம் குஞ்சிக்கலாம்ண்ணே.
டேய் இது ஒரு முக்கியமான வேலை தான்டா.
அண்ணா வேலை பாருங்கண்ணே, அப்புறம் வச்சுக்கண்ணே.
டேய் ஆடா இவன் தொல்ல முடி வர சொல்றா.
அடங்கி பாருங்கண்ணே. அண்ணா வாயா.
வா உட்கார். உனக்கு யார் ஸ்டைல்ல முடி வெட்டணும்?
எனக்கு ரஜினி ஸ்டைலு.
என்னது ரஜினி ஸ்டைலா?
ஆமா,
கொஞ்சம் திரும்புடா. மண்டையில முடியே இல்லை, இதுல எப்படா ரஜினி ஸ்டைல் வெட்டுறது? வெட்டுறதா உனக்கு எழுதி விடுறதா?
எதையாவது செய்யுங்க.
இந்த பாரு, உன்னை கொலை தான் செய்ய போறேன்.
ஐயோ.
போடா.
ஆ வா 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 உட்கார்.
உங்களுக்கு யாரு ஸ்டைல்?
எனக்கு எந்த ஸ்டைலும் வேண்டாம், இருக்கிறத நீ வலிச்சு விடியா.
அண்ணே லாட்டரி டிக்கெட்ண்ணே.
டேய் வேணாம் போடா.
அண்ணே ஹரியானா பதினஞ்சு லட்சம்.
டேய் வேணாம்டா, உன்னோட தொல்லப்பா.
அண்ணே ஒண்ணு வாங்கண்ணே, பாவம்.
ஐயோ கத்தி படாத இடத்துல பட்டிருக்கு போகுது. டேய் கொண்டா, இந்தா காசு கொடு. ம் போடா. ஆ சொல்லியா.
இருப்பா, வருஷம் பூரா அவங்ககிட்ட சேவிங் பண்ணி பண்ணி போதும் போதும் ஆகி போச்சு.
வேற உனக்கு என்னதான் பண்ணணுங்கிற?
ஏங்க
என்ன போய் லைன்ல உட்காரு.
அர்ஜென்டா முடி வெட்டணுங்க. அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க.
ஓ உனக்கு முடி வெட்ட நேரம் இல்ல, லைன்ல உட்காரியா?
ஒண்ணுங்க, நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள வெட்டி வைங்க.
ஆ ஆ எதை?
இதத்தான்.
என்னடா அது தலையை கட்டி தனியா கொடுத்துட்டு போறான்?
அதானே.
இவன் என்ன நினைச்சுக்கிட்டான்? வர வர பொம்பளைங்க எல்லாம் சவரிய கொடுத்து முடி வெட்ட சொல்லுவாங்க போல் இருக்க. டேய் இதை கொண்டு போய் அவன் தலையில கவுத்துட்டு வா, அப்பதான் உனக்கு நான் சேவிங் பண்ணுவேன்.
ஆ அடுத்த வாயா
போடா
யோ சொட்ட தலையா
வாயா வந்து உட்காரு.
போடா. ஐயோ அம்மா, என்னடா இது? மனுஷால கூட்டு வேணா மூங்கி போதார கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க.
அண்ணே முடிஞ்ச அளவுக்கு விட்டுங்கண்ணே.
முடிஞ்ச அளவுக்கு இது எப்படிடா வெட்டுறது? கத்திரிலையும் செதுக்க முடியாது, கத்திரிலையும் வெட்ட முடியாது. வேண்டாம் புடுற அவசரம் வச்சு புடுக்கு.
அண்ணே பாவம்ண்ணே.
டேய் பாவ புண்ணியம் எல்லாம் பாக்காத. ஏப்பா நீ முடி வெட்டி எத்தனை வருஷம் ஆகுது?
பிறந்ததுல இருந்தே வெட்டலீங்க.
இப்ப மட்டும் எதுக்கு வெட்டுற?
நாளைக்கு எனக்கு கல்யாணமுங்க.
நாளைக்கு உனக்கு கல்யாணமா? அந்த பொண்ணு விலைக்கு வீடு விட்டு போயிடு. சரி தலையை கொஞ்சம் காட்டுறா, காட்டுறா.
இந்தாங்க.
அச்சோ என்னடா தலையில கூடு கட்டி குருவி எல்லாம் பறக்குது.
குருவி போனா பரவாயில்லைங்க, நேத்து ரெண்டு பாம்பு உள்ள போட்டுருச்சு, முதல்ல அதை எடுங்க.
ஓடியாங்க.
ஆ ஓ scale scissor next home Bisleri water.
என்னது, ஒரு தடவை குடிச்சா அப்புறம் குடிக்க மாட்டேன்னு தெரியும்ல? டிசீஸ் வந்துடாது. நான்சென்ஸ். போமேன், புதுசா கொண்டு வா.
தம்பி,
இங்கே கேட்ட குரலா இருக்கு. ஓ, யூ
நான் தான்ப்பா உன் பொண்டாட்டிக்கு மாமன்.
யூ
ஆ, யூ தான். அந்த பொண்ணு டெல்லி சரியில்லடா. அதை நான் விவரமா அப்புறம் சொல்றேன். இப்போ உன் கடையில ஏதாவது வேலை போட்டு கூட.
I am so sorry. நான் டிப்ளமோ படிச்சவங்க எல்லாம் வேலைக்கு வச்சுட்டேன். இங்க கூட்டுற வேலை ஒண்ணு இருக்கு. அந்த பையனை சீக்கிரம் எடுக்க முடியாது. ஏன்னா அவன் யூனியன்ல இருக்கான். நீங்க வேற இடத்துல.
ஆமா, இப்ப நீ வேலை கொடுத்தா கூட நான் செய்ய முடியாது.
ஏன்?
ஏன்னா எல்லாருக்கும் பெருவியாதி. பக்கத்து தேட்டர்ல ரத்த கண்ணீர் படம் ஓடுது, எல்லாரும் லைனா நின்னு பாத்துங்கடா.
ஃபோர்.
ஏப்பா ராமசாமி,
யாருங்க நீங்க? என் பேரை கரெக்டா சொல்லி கூப்பிடுறீங்க?
எனக்கு எல்லாரும் பேரும் தெரியும். ஒரு பீடி இருந்தா கொடு.
ம், இந்தாங்க ஐயா.
ம், பத்த வையப்பா.
ம் ம்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டில் நீ.
தாயப்பா தாயப்பா, கொஞ்சம் இங்க பாரப்பா.
யார் என் நேரத்துல? ஆ, என்ன என் நேரத்துல இங்க உட்காந்துருக்க?
ஆமா, எங்க போயிட்டு வர?
படத்துக்கு போயிட்டு வரேன்.
என்ன படம் நல்லா இருந்ததா?
பேய் வீடு. அடேங்கப்பா, ஒரே திகிலா இருந்துச்சு.
ஆ, எங்க சவரப்பட்டிய காணோம்?
சவரப்பட்டி என் நேரத்துல எவனாவது கொண்டாடுவானா?
எனக்கு இப்ப சேவ் பண்ணுமையா.
பேய் மட்டும் தான் காலைல பண்ணிக்க.
காலையில் எனக்கு பர்த்டே, அதனால இப்பவே பண்ணி ஆகணும். காசு எவ்வளவு வேணாலும் வாங்கிக்க.
ஆ, காசு எவ்வளவு நாள் குடுப்பியா?
புதகுழியில இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி உட்கார்ந்திருக்கான். குளிச்சானா குளிக்கலையா? குளிச்சா இருபது வருஷம் ஆயிருக்கும் போல் இருக்க.
அண்ணே, அவன் குளிச்சா என்ன குளிக்காட்ட என்ன? முத சோப்பு போட்டு சேவிங் பண்ணுங்கண்ணே.
ஆ, நமக்கு தேவை பணம் தானே.
ஆமா.
ஏப்பா நீ எந்த ஊரு? உன்னை நான் பார்த்ததே இல்லையே.
இந்த ஊரு தான்.
ஆ, இந்த ஊர்னா எனக்கு தெரியாம நீ எப்படி இருப்ப?
நான் போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சுல்ல.
ஆமா, வேலை வெட்டின்னு வெளியூர் வெளியூர் போயிருப்ப. ஏப்பா இந்த சுடுகாட்டுல உட்கார்ந்துட்டு ஏன் சேவிங் பண்ற? ஊருக்குள்ள வந்திருந்தீங்கன்னா நல்லா சிங்கப்பூர் கத்தி போட்டு சுகமா பண்ணி விட்டுருப்பல்ல.
ஊருக்குள்ள நான் வரக்கூடாதுங்க, மத்தவங்களுக்கு தொந்தரவா இருக்கும்ல.
நீ வர்றதுல மத்தவங்களுக்கு என்னப்பா தொந்தரவு?
நான் செத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுல்ல.
எது, நீ செத்து பதினஞ்சு வருஷம் ஆகுதா? இந்த கதை தானே வேண்டாங்கிறது. இதையெல்லாம் சுடுகாட்டுல உட்கார்ந்துட்டு நீ சொன்னா நான் பயந்துருவேன் நினைக்கிறியா? பேய்க்கும் மனுஷனுக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாது. நான் எத்தனை பேருக்கு சேவிங் பண்ணி விட்டுருக்கேன்.
நல்லா காட்டு மூஞ்சியா. என்னப்பா அது மூஞ்சி மண்டை ஓடாட்டு வச்சிருக்க? கத்திய வச்சா மள மளன்னு வர வேண்டாமா?
அண்ணே, என்னண்ணே இது? உங்க சர்வீஸுக்கு நேரம் மூணு மூஞ்சி முடிச்சிருப்பீங்க. இது எலி மாதிரியே மூஞ்சி இருக்கு. இதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரம் வலிச்சு போட்டு வாங்கண்ணே.
என்ன இது? வாழ்க்கையில உனக்காட்ட எவனுக்குமே நான் சேவிங் பண்ணி விட்டது இல்ல. ஆமா இரியா, காசு கொடுத்து போயா.
குழிக்குள்ள வா தரேன்.
குழிக்குள்ள நான் எதுக்கு வரணும்?
அங்கதான் வச்சிருக்க. உடியா.
என்னது அங்க? நூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு என்ன பேய் சேவிங் பண்ண வச்சிட்டியா? வாடா டேய்.
பாவம், ஒரு காலத்துல சாப்பு நடத்தினவரு இப்ப மரத்தடிக்கே வந்துட்டாரு.
ரயில்ல வந்த திருட்டு பொண்ணு ஏமாறலன்னா உனக்கு ஏயா இந்த கதி?
பெண்ணுன்னா பேய் இறங்கும்பாங்க, நான் கொஞ்சம் அதிகமாவே இறங்கிட்டேன். வேலை செய்ய விடுங்க ஐயா. இந்தியாவுல புத்தி சொல்றவங்க தான் ஜாஸ்தி, உதவி செய்யறதுக்கு ஆளே இல்ல.
சே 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 நம்ம தொழில்ல சில பேருக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தியே வராது. இந்த மரத்தடி, வாய்க்கா வரப்பு, பாலத்து கீழே, இதெல்லாம் பொதுமக்களுக்கு டிசீஸ் வராது. அறிவு கட்ட முண்டம். ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கித்தான் குடிக்கும்.
வேற என்ன ஸ்டாப் போட்டா குடிக்கும்? அது வாய் இருக்கிற அமைப்புக்கு அப்படித்தான் குடிக்க முடியும்.
நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுல வச்சாலும் அது வாலாட்டிட்டு தான் இருக்கும்.
ஆட்டும்னு தெரியுமில்ல, வாழை வெட்டிட்டு உட்கார வைக்க வேண்டியதானே. அப்புறம் ஏன்டா நடுவேட்டில் கொண்டு போய் உட்கார வைக்கிறீங்க? என்னடா இது தேவையில்லாத தத்துவங்கள். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைங்கிறது? அது இப்ப தெரிஞ்சு என்ன செய்ய போகுது? கழுதை எந்த நூற்றாண்டுல உண்டானது? கற்பூரம் ஒரு கெமிக்கல் இப்போ உண்டானது. ரெண்டையும் ஏன்டா கம்பேர் பண்ணி பேசுறீங்க? பனைமரத்து கீழே உட்கார்ந்து பாலை குடிச்சாலும் பாக்குறவங்க கல்லுன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு தெரியுமில்ல. அப்புறம் நாயே அதை ஏன்டா பனைமரத்து கீழே வச்சு குடிக்கிறீங்க? பக்கத்து தெருவில் வச்சு குடிக்க வேண்டியதானே? யார் அவன் கார்பரேஷன்?
அண்ணே நீங்களா?
டேய், எங்க அக்கா பொண்ண கட்டவனாச்சேன்னு பாக்குறேன். இல்ல கையையும் காலையும் கட்டி போட்டு உலக்கி எடுத்து பண்ணி அடிக்கிற மாதிரி அடிச்சு போடுவேன். எப்பா, ஒரு மனுஷனுக்கு எந்த கஷ்டம் வேணாலும் வரலாம். இப்படி ஒரு கஷ்டத்தை தாங்கிக்க முடியுமா? இந்த பீப்பாயை பின்னால வச்சுட்டு எத்தனை நாளைக்கு உருட்டிட்டு திரிவ? எப்பா நான் தப்புச்சேன்டா.
மாமா டாடா.
ஆமா, நான் ப்ரொடியூசரு. மாமா டாட்டா, அப்பா டாட்டா, தாத்தா டாட்டா, டைட்டிலே சொல்லு. போடி. ஏய் வாடாங்க. நான் எல்லாம் கடையில் நின்னுட்டு வேலை செஞ்சு பழக்கம், உட்கார்ந்து வேலை செஞ்சு பழக்கம் இல்ல, நடந்துகிட்டே இரு. என்ன புடவையில இவ்வளவு மசூர் வச்சிருக்க நீ? ஏய், எதிரியோட ஆளு எதிரியோட ஆளு ஒன்னா சேர்ந்து எங்கேயா போறீங்க?
எதிரியாளா இருந்தா கூட முடி வெட்டுறதுல ஒன்னா சேர்ந்துக்கலாமேன்னு தான்.
நீங்க எல்லாம் அங்கதான் ஒன்னா சேருவீங்க. வாங்க வெட்டி விடுறேன்.
ஆஹா, நாங்க முனீஸ்ல வெட்டிக்கிறோம்.
யார் அது முனிசு?
உங்க கடையை வாங்கினாரா அவர் தான்.
ஓ, அந்த சென பண்ணி இப்ப முனிஸ் ஆயிடுச்சா?
ஆஹா, என்னமா அளந்து அளந்து முடி வெட்டுறாரு தெரியுமா?
அளக்கிற அளவுக்கு இந்த மண்டையில என்னையா இருக்கு?
சேவிங்னா சேவிங், அப்படி ஒரு சேவிங். அவன் கன்னத்துல சோப்பு போடும்போது பசுமாடு தன் கண்ணுக்குட்டிய நாக்கால நக்கிற மாதிரி ஒரு சுகம்.
வா, நானும் நாக்காலேயே நக்கி சேவ் பண்றேன்.
வேணாம், நாங்க முனிசுக்கே போறோம்.
கடைசியா அவங்கிட்ட எப்ப சேவ் பண்ணிட்டீங்க?
போன மாசம் முடி வெட்டிக்கிட்டேன்.
நான் போன வாரம் ஷேவிங் பண்ணிக்கிட்டேன்.
அவ்வளவுதானே? நாலு நாளைக்கு முன்னால அவன் கடை பக்கம் போகலையே?
இல்லையே.
இல்லையே.
சரி போங்க.
ஏங்க?
போங்க ஐயா.
அட விஷயத்த சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம்.
என்னத்த சொல்றது, போய் பார்த்தா தானே தெரியும். போங்க ஐயா.
அட சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்க வேணாமா?
லேசா அவனுக்கு பைத்தியமா.
பைத்தியமா?
நாலு நாளைக்கு முன்னால சேவிங் பண்ண வந்த ஒரு ஆளை இப்படி கிராஸ்ல இந்த இடத்துல அறுத்துட்டான்.
ஏன்?
ஏன்னு தான் அந்த ஆளு கேட்டிருக்கான். என்னமோ அறுக்கணும் போல தோணுச்சு அறுத்துட்டேன் இருக்கான்.
ஏன் பைத்தியம் பிடிச்சது?
பணம் நாலு அணாவுக்கு எட்டு அணாவுக்கு திருப்பதியிலும் பழனியிலும் மொட்டை அடிச்சிட்டு இருந்த பையன் இவ்வளவு ஊண்டு மூளை மொத்த பணத்தை பார்த்தோன்னு பைத்தியம் முடிச்சிருச்சு.
யோ, முனீஸ் வருமானத்தை பாதிக்க வைக்கணுங்கிறதுக்காக இவர் பொய்யா விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாங்க போய் பார்த்து வருவோம்.
டேய் மண்டை, இந்தா கண்ணாடி, மூஞ்சியை நல்லா ஒரு தடவை பாத்துக்க. திரும்பி வரும்போது நீ இந்த மூஞ்சியோட வரவே மாட்ட. அநேகமா இதுதான் உனக்கு கடைசி சிரிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு வா.
ஏய், குத்திருவேன், அடிச்சிருவேன். இது வரைக்கும் நான் நாலு பேரை முழுங்கிருக்கேன். ஏதாவது சேட்டை பண்ணுன உங்க அப்பா அம்மாவுக்கு நீ மகனா இருக்க மாட்ட.
சமரசம், சின்ன கண்ணு சொன்னது கரெக்ட், அப்படியே இருக்கு.
இந்த கடைக்கு முடி வெட்டவோ சேவிங் பண்ணவோ யாரும் வரப்படாது.
ம், இது விஷயமா நம்ம ரெண்டு பேரும் ஊருக்குள்ள போய் எல்லாத்தையும் சொல்லிடுவோம்.
என்னாச்சு நம்ம கடைக்கு? ஒரு வயலையும் காணோம். ம், ஏதாவது முடி வெட்டக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டாங்களா? வேலைக்கார பயில கூட வரலையே. ம் ம் அண்ணே, அண்ணே,
இந்த குரலை இதுக்கு முன்னால் நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேனே.
நான் தானே முனிசாமி. நீங்க கூட செல்லம்மா பேரிக்கா தலையா பேரிக்கா தலையான்னு சொல்லுவீங்க. நான் முத முத உங்க கடையில சேர்ந்தப்ப இதே பனியன், இதே டிராயர், இதே மூட்டையோட வந்தேன். நீங்க கூட என் கடைக்கு வேலை கேட்டு வந்தீங்க. நான் டிப்ளமோ படிச்சவளை வச்சுட்டேன். ஞாபகம் இல்லை அண்ணே?
ஞாபகம் இல்ல.
இன்னும் ஒண்ணு சொல்றேன், உங்க அக்கா மேல நான் கட்டிக்கிட்டேனே.
வாய மூடுறா. எங்க அக்கா மகளை கட்டிருந்தா உன்னை நான் அடையாளம் வச்சுக்கணுமா?
இந்த கையில எல்லாம் பெரிய வியாதி வந்திருந்து அதெல்லாம் என்னாச்சு?
அது பெருவியாதி இல்லைண்ணே, கையில கிளவுஸ், காலில் சூண்ணே.
பின்ன சிறுவியாதியா? காலில் தான்டா சூ போடுவாங்க, பின்ன கயித்துல கட்டி காதுலியா தொங்க விடுவாங்க. இந்த லொள்ளு தானே வேண்டாங்கிறது. என்னங்கடா உங்க ஆட்டம்? ஒரு பத்து ரூபா வந்தா அதை வச்சுட்டு சும்மா இருக்கிறது இல்ல. கைக்கு கிளவுஸ், காலுக்கு ஷூவு, கண்ணுக்கு கண்ணாடி, பிசிலேரி வாட்டரு, ஒரே நம்பர்ல மூணு காரு. பத்து ரூபாய்க்கு பத்து பேருக்கு புத்தி சொல்றது. அந்த பத்து ரூபாய் தீர்ந்த உடனே எண்ணெய் குடிச்ச நாய் மாதிரி அதே பத்து பேர்.